வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க போகிறோம். என்ன அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் செப்டம்பர் 1 இன்னைக்கு ஆரம்பம். மாதத்தோட ஃபர்ஸ்ட்டு இன்னிலேருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி constable exam, algorithm test and எஸ்எஸ்சிக்கு ஆர்ஆர்பிக்கு centum app அப்ளிகேஷன்ஸில் algorithm test போயிட்டுருக்கு. நீங்கள் கீழே தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட என்ரோல்மெண்ட்டை பண்ணிக்கோங்க. ஏன்னா அல்காரிதம் டெஸ்ட்டுங்கிறது நீங்கள் ஒரு டாப்பிக்கு வைஸாக இருக்கிறதுனால மினிமம் ஒரு 100 கொஷின்ஸ் 200 கொஷின்ஸ் இருக்கும். நீங்கள் அதை போட்டாலே உங்களுக்கு படித்ததுக்கு சமம். ஒரு டாப்பிக்கில் மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின்ஸ் எடுக்க முடியுமோ அது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட என்ரோல்மெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்னைக்கு உண்டான செப்டம்பர் 1 ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு உண்டான இந்த மாதத்துக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை கொண்டு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், கனடாவுக்கான இந்திய உயர் ஆணையராக யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு? தினேஷ் கே பட்நாயக் அப்படிங்கிறவர் தான். தினேஷ் கே பட்நாயக், ஓகேவா? தினேஷ் கே பட்நாயக் கனடாவுக்கான கனடாவோட commissioner, high commissioner, Canada high கமிஷனரா இவரை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இவரோட ஹிஸ்டரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது யார் இவர் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தினேஷ் கே பட்நாயக்கை யார் அறிமுகப்படுத்திருக்காங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா government of India appointed high commissioner to Canada. ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னா diplomatic shifting restoring ties between the two countries. இந்திய அரசாங்கம் இவரை தினேஷ் கே பட்நாயக்கை கனடாவுக்கான அடுத்த உயர் ஆணையராக நியமித்திருக்கு. எதுக்காக அப்படின்னா இரண்டு நாடுகளுக்கு உண்டான உறவுகளை மீட்டெடுப்பதற்காக. ஓகேவா? இந்த நியமனம் Christopher this appointments come in the parallel with Canada naming Christopher Cooter. அவர் தான் இப்போதைக்கு கிறிஸ்டோபர் கூட்டர். ஓகேவா? அவர் தான் இப்ப கனடாவோட பிரசிடென்ட். ஓகேவா? இந்தியாவுக்கான அதன் தூதராக கனடா நியமித்ததற்கு இணையாக வருகிறது. ஓகே, 2023 முதல் இந்த ரிலேஷனை கொண்டு வருவாங்க. அதுக்கு the main difference என்ன அப்படின்னா முக்கிய வேறுபாட்டு சூழல், ஒரு தூதர் காமன்வெல்த் அல்லாத நாட்டில் ஒரு நாட்டை பிரதிநிதிப்படுத்துகிறார். அதே நேரத்தில் ஒரு உயர் ஆணையர் இரண்டு காமன்வெல்த் நாடுகளுக்கு இடையில் இதே போன்ற பங்கையும் வகிக்கிறார். ஓகேவா? இதுதான் முக்கிய வேறுபாடு. The main difference இந்த கண்டெக்ஸ்டே இதுதான். The main difference in the context. அதை நோக்கி என்னென்னலாம் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குனரா உர்ஜித் பட்டேலை நியமனம் பண்ணியிருக்காங்க. இவரு 24வது ஆர்பிஐ கவர்னர். ஓகேவா? RBI governor. Jammu Kashmir வங்கியோட நிர்வாகமற்ற தலைவராக யாரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்கன்னா எஸ் கிருஷ்ணன் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. நேஷனல் டெவலப்மெண்ட் பேங்க் துணைத் தலைவரா மற்றும் இடர் அதிகாரியா யாரு சிஆர்ஓ யாரை வச்சிருக்காங்கன்னா டாக்டர் ராஜீவ் ரஞ்சனை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நரேந்திர மோடிக்கு துணை என்எஸ்சின்னு சொல்லுவாங்க அனீஷ் தயால் சிங், அதாவது நேஷனல் செக்யூரிட்டி அலையன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி.
அதுக்கப்புறம் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் ஆணையம் FSSI Rajiv புன்ஹானியை நியமனம் பண்ணியிருக்காங்க. விளம்பர முகவர் சங்கத்தின் AAI தலைவர் சீனிவாசன் கே அவர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டெல்லி போலீஸ் கமிஷனர் யாரை நியமனம் பண்ணியிருக்காங்கன்னா சதீஷ் கோல்ச்சா. ஓகேவா, இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டாடா சன்ஸ் இயக்குனராக நோயல் என் டாடா நியமிக்கப்பட்டிருக்காரு. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தோட VSSC doctor A Ranjan Rajarajan அப்படிங்கிறவரை appointment பண்ணியிருக்காங்க. கடற்படை பணியாளர்களின் துணைத் தலைவராக சஞ்சய் வத்சாயன், இந்திய ராணுவத்தின் துணைத் தலைவர் புஷ்பேந்திர சிங், காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையராக IRDAயின் தலைவராக அஜய் செத்து, அப்புறம் சன்சாத் தலைமை நிர்வாக அதிகாரி உத்பால் குமார் சிங். இது அனைத்துமே இந்த வருஷத்துல ஒண்ணு முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ். இது அப்படியே ஒரு தடவை ரீட் பண்ணிட்டீங்கன்னா மறக்காது. அதனாலதான் டெய்லியும் என்ன பண்றோம், இதெல்லாம் திருப்பி திருப்பி கொண்டு வர்றதுனால ஒரு தடவை ரீட் பண்றதுனால நமக்கு மறக்காதுங்கிறதுனால தான். ஓகேவா, இதெல்லாம் ரா ஃபேக்ட்ஸ். அப்புறம் இரண்டாவது கொஸ்டின், சமீபத்துல இந்தியாவும் எந்த நாடும் விவசாயம் மற்றும் அதனோடு, ஓகேவா, அதனோடு தொடர்புடைய துறைகளிலும் கால்நடைகள் ஆராய்ச்சி, அறுவடைக்கு பிந்தைய மற்றும் உணவு பாதுகாப்பு உள்ளிட்ட உறவுகளை வலுப்படுத்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், ஓகேவா, கையெழுத்திட்டு யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பூட்டானோட தான். ஓகேவா, பூட்டானோட இந்தியாவும் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல கையெழுத்திட்டு இருக்காங்க. எது எதுக்கெல்லாம் அப்படின்னு பாத்துங்க, விவசாயம், அதனோடு தொடர்புடைய துறைகள்ல கால்நடைகள் ஆராய்ச்சி, அறுவடைக்கு பிந்தைய மற்றும் உணவு பாதுகாப்பு உள்ளிட்ட உறவுகளை வலுப்படுத்துறதுக்காக உண்ட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டானோட நம்ம புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம். ஓகேவா, இப்போ பூட்டானோட கேபிட்டல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திம்பு. பூட்டானோட கேபிட்டல் திம்பு. இதோட கரன்சி என்ன அப்படின்னா பூட்டானிஸ் நகுல்ரம் சொல்லுவாங்க. ஓகேவா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். 3 அபிஷியல் லாங்குவேஜ் டசாங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. 4 இதோட இப்ப யாரு கிங்கா இருக்கா அப்படின்னா ஜிக்மி கேஷர் நம்கயால் வாங்சக் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, இந்த பூட்டான்ங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகேவா, இந்தியான்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு. இங்க நேபாள் இருக்கு, இங்க பூட்டான் இருக்கு, இங்க சிக்கிம் இருக்கு. ஓகேவா, ஸோ இங்க பூட்டான் இருக்கு. ஸோ இங்கதான் பூட்டான் இருக்கு, திம்பு. ஓகேவா, கீழே பங்களாதேஷ் இருக்கு, இதை ஒட்டி நேபாள் இருக்கு. என்னன்னு டெஃபினேஷன் பார்த்துருவோம். அதாவது the significant diplomatic and development ஸ்ட்ரைட்னா எது அப்படின்னா இந்தியாவும் பூட்டானும் memorandum of understanding deepen cooperation in agriculture allied sector including livestock development. ஓகேவா, எது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜதந்திர மற்றும் மேம்பாட்டு முன்னேற்றத்தில் கால்நடை மேம்பாட்டு உட்பட விவசாயம் அதனோட தொடர்புடைய துறைகளில் ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது தான் இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். இது எங்க வந்து கையெழுத்திட்டாங்க அப்படின்னா the agreement signed in Thimphu reaffirm strong bilateral partnership பண்ணியிருக்காங்க. ஓகேவா? Security, sustainable agriculture and rural டெவலப்மெண்ட்டுக்கு, உணவு பாதுகாப்பு, நிலையான விவசாயம், அப்புறம் திம்புல கையெழுத்து கிராமப்புற மேம்பாட்டிற்கான இந்த கையெழுத்து ஒப்பந்தம் ஆகியிருக்கு. அதான் தலைநகரம் திம்பு, பூட்டான் நகுல்ரம், இந்தியன் ரூபாய், மொழி சோங்கா. அதுக்கப்புறம் இப்போதைக்கு ஜிக்மே கேசர் நக்மல் வாங்சுங்கிறவரு இதோட தலைவராக இருக்காரு. அங்க வந்து என்னது அரசர்கள் ஆட்சி தான் நடக்குது. அடுத்த கொஸ்டின், 25வது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு. ஓகேவா? ஷாங்காய் கோஆபரேஷன் உச்சி மாநாடு 2025 நடத்துகிற நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா எது அப்படின்னா சைனா. ஓகேங்களா? சைனா அப்படின்னு தியான்ஜின் சீனா அப்படிங்கிற இடத்துல சீனா வந்து இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாடு அங்கதான் நடக்குது. ஓகேவா? ஷாங்காய் உச்சி மாநாடு எங்க நடக்குது அப்படின்னா தியான்ஜின் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? இது இந்த வருஷம் ஆகஸ்ட் 31ல இருந்து செப்டம்பர் 1 வரைக்கும் நடக்கும். இது யார் ஹோஸ்ட் பண்றாங்கன்னா சைனா. இது வந்து சைனால 5வது தடவை நடக்குது. ஓகேவா? ஃபிஃப்த் டைம் இங்க சைனால நடக்குது. ஓகேவா? சைனால இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஃபிஃப்த் டைம் நடக்குது. அது இல்லாம இது லார்ஜஸ்ட் இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் கமிட்டியா இதை சொல்லுவாங்க ஹிஸ்டரியில. இதுல வென்யூ எங்க அப்படின்னா தியான்ஜின் மெய்ஜங் கான்வென்ஷன் அப்படிங்கிற ஒரு இடத்துல எக்ஸிபிஷன் சென்டரா நடக்குது. ஓகே, இதுல இந்தியால இருந்து யாரு கலந்துக்கிறாங்க அப்படின்னா மோடி அவர்கள் தான் கலந்துக்கிறாங்க. ஸோ இதான் விளக்கம். எந்தெந்த நாடுலாம் இதுல இருக்கு, என்னென்னலாம் கலந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சைனா இருக்கு, கஜகஸ்தான் இருக்கு, கிர்கிஸ்தான் இருக்கு, ரஷ்யா இருக்கு, தஜகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், இந்தியா, பாகிஸ்தானு. இந்தியாவில் எப்போ நடந்திருக்குன்னா 10 ஜூன் 2015 ஒரு தடவை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஈரானு, பெலாரஸ், அப்புறம் இப்போ வந்து அப்சர்வ் அதை பார்க்குற நாடா எதை வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னா மங்கோலியா, ஆப்கானிஸ்தானை சேர்த்திருக்காங்க. ஓகேவா? அப்புறம் கல்லூரி மாணவர்களுக்காக you special, கல்லூரி மாணவர்களுக்காக you special பேருந்துகளை எந்த மாநில யூனியன் பிரதேசம் அரசு அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி தான். ஓகேவா? டெல்லியில என்ன சொல்லியிருக்காங்க, 10 வருஷத்துக்கு மேல கார் வச்சிருந்தா அவங்களுக்கு நோ பெட்ரோல் நோ டீசல் நோ ஃபியூல். ஓகேவா? 10 வருஷத்துக்கு மேலே அங்கே கார் வச்சிருக்க முடியாது. எவ்வளோதான் நீங்கள் வாங்கி 10 வருஷம் ஆயிட்டுனாலே, புது வண்டி வாங்கிட்டுனாலே அங்கே அந்த வண்டியை யூஸ் பண்ண முடியாது டெல்லியில். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, you special அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இந்த டெல்லி சீஃப் மினிஸ்டர் இப்போ யார் இருக்கா அப்படின்னா ரேகா குப்தா. அவங்க தான் இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த U shaped U special bus அப்படின்னா டெய்லி கம்யூட் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு தான். இந்த you special service அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது எதுனா modern and electric student friendly public transport system. இது அனைத்துமே வந்து என்ஹான்ஸ் பண்றதுக்காக தான் இது. அதாவது பொது போக்குவரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த இது. ஓகேவா? You shaped buses. Delhi பல்கலைக்கழக மாணவர்களின் தினசரி பயணத்தை மேம்படுத்தும் நோக்கில் இந்த you special பேருந்த புதிய தொகுப்பை டெல்லி முதல்வர் ரேகா குப்தா தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த முயற்சி நீண்ட காலமான செயலிழந்த you special சேவையை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. ஓகேவா? இதுனா என்னன்னா சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்காக இந்த எலக்ட்ரானிக் பைக் மாதிரி எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இது மின்சாரம் மற்றும் மாணவர்களுக்கேற்ற பொது போக்குவரத்து அமைப்பை அறிமுகப்படுத்தியிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் ஓணம் பண்டிகை எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு 10 நாள் விழா. எங்க அப்படின்னா கேரளால தான். ஓகே, கேரளால எப்ப அப்படின்னா ஆகஸ்ட் 25லேருந்து டு செப்டம்பர் 5 வரைக்கும் இந்த ஓணம் பண்டிகை எங்க அப்படின்னா கேரளால நடக்குது. ஓகேவா? ரொம்ப விமர்சனையா வெறும் இது ஒரு அறுவடை சீசன்ங்கிறதுனால கொண்டாடுவாங்க. அட் the same time எங்க பார்த்தாலும் ஃபங்க்ஷனு, ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீன்ஸ் ஜாலி, ஒரு மாதிரி குதூகலமா 10 நாள் கொண்டாடுறது எங்க அப்படின்னா கேரளா மாநிலத்துல. கேரளாவில் மிகவும் கொண்டாடப்படும் பண்டிகையான ஓணம் திருப்பணித்துறையில் பாரம்பரிய சமயம் ஊர்வலத்துடன் பிரம்மாண்டமாகவும் வண்ணமயமாகவும் தொடங்குது. ஓகேவா? இது மாநிலத்தின் 10 நாள் அறுவடை திருவிழாவாக கொண்டாடப்படுது. எப்போ அப்படின்னா செப்டம்பர் 5 வரையில முடிய போகுது. ஆகஸ்ட் 25லேருந்து செப்டம்பர் 5 வரைக்கும் நடக்கும். இந்த சூரிய ஒளி, துடிப்பான நிகழ்ச்சிகள் மற்றும் உற்சாகமான கூட்டத்துடன் 2025 ஓணம் வந்து கொண்டாடப்படுது. ஓகேவா? வேற திருவிழாலாம் என்னென்ன இருக்கு மற்ற மற்ற மாநிலங்கள் அப்படின்னா அஸ்ஸாம்ல அம்புபாச்சி போகலி பீஹு அப்படின்னு சொல்லிட்டு, பீகார்ல சத் பூஜை, அப்புறம் கேரளால ஓணம் பண்டிகை, மகாராஷ்டிரால கணேஷ் உற்சவம் மற்றும் குடிபட்வா, மிசோரத்துல சப்சார்குட் திருவிழா, நாகாலாந்துல ஹார்ன்பில் திருவிழா, ஒடிசால ரத யாத்திரை துவாக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நுவாக்காய் அப்படிங்கிற ஒரு திருவிழா. இங்க பொங்கல், ஆடி திருவாதிரை விழா, அது மட்டும் இல்லாம தீபாவளி எல்லாம் கொண்டாடுறோம். தெலுங்கானால போனலோ பதுக்கம்மா, திரிபுரால கர்ச்சி பூஜை, மேற்கு வங்காளத்துல துர்கா பூஜை, அப்புறம் கவ்ரி திருவிழா பில் சமூகம் ராஜஸ்தான்ல கொண்டாடுறாங்க. சுருக்கோடை விழா லடாக்ல நடக்குது. ஸோ இது அனைத்துமே வந்து இம்பார்ட்டன்டான ஒரு விழாக்கள், நோட் பண்ணிக்கங்க, ஜஸ்ட் படிச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஆறாவது கொஸ்டின், சமீபத்தில் வெளியிட்ட தேசிய வருடாந்திர அறிக்கை, தேசிய வருடாந்திர அறிக்கை எங்க வந்து National annual report and index for women safety, national NARIன்னு சொல்லுவாங்க. National annual report and index for women safety, index on women சேஃப்டிக்கு என்ன இண்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க? NARI சமீபத்தில் வெளியிட்ட தேசிய வருடாந்திர அறிக்கை மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறியீடு இந்தியாவில் பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான நகரமா எதை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோஹிமாவை அறிவித்திருக்கிறார்கள். ஓகேவா? The national annual report and safety இண்டெக்ஸ்ல 2025 அதாவது இந்த ரிசல்ட்ல உமனுக்கு எதுக்கு இந்த ரிப்போர்ட்ல யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கோஹிமா அண்ட் விசாகப்பட்டினம் வந்து ரொம்ப சேஃப்டியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கோஹிமா மட்டும் இல்ல, விசாகப்பட்டினமும் கூட. விசாகப்பட்டினம் பெண்களுக்கு ரொம்ப சேஃப்டியான ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாட்னா அண்ட் ஜெய்ப்பூர் தான் unsafe for women. Unsafe for women யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது தெரியுமில்ல? அன்சேஃப் ஃபார் உமன் வந்து பாட்னா அண்ட் ஜெய்ப்பூர், பாட்னா அண்ட் ஜெய்ப்பூரை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து national annual women's report index Kohima, Visakhapatnam, Bhubaneswar, Aizawl, Gangtok, Itanagar, Mumbai இதெல்லாம் வந்து சேஃபஸ்ட் சிட்டியா வந்து அறிவிச்சிருக்காங்க. வாங்க இதோட விளக்கத்தை பார்ப்போம். தேசிய வருடாந்திர அறிக்கை எங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கொஹிமாவை சொல்லியிருக்காங்க. கொஹிமா மற்றும் விசாகப்பட்டினம் பாதுகாப்பானவை என்றும், அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் மற்றும் பாட்னாவை பாதுகாப்பு இல்லாத பாதுகாப்பு அற்றவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல எந்த லிஸ்ட்ல எதெல்லாம் வந்து இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஹிமா, ரெண்டாவது விசாகப்பட்டினம், மூணாவது புவனேஸ்வர், நாலாவது ஐஸ்வால், கேங்டாக்கு, இட்டாநகர் மற்றும் மும்பை இதெல்லாம் சேஃபஸ்ட் இடமா அறிவித்திருக்கிறார்கள். ஓகே, உமன் சேஃப்டிக்கு. அப்புறம் 7, எந்த நாட்டின் அட்லஸ் கணக்கெடுப்பை தொலைநோக்கி 31 அட்லஸ் வால் நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சில்லி. ஓகேவா? சில்லியில இதோ சில்லி, சில்லிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா சவுத் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கால இருக்கு. சவுத் அமெரிக்கா எப்படி இருக்கு? சவுத் அமெரிக்கா காண்டினென்ட் இப்படி இருக்குமா? இந்த இடத்துல USA இருக்குமா? இங்க ஃபுல்லா இருக்கிறது தான் சில்லி. இங்கதான் ஆண்டிஸ் மவுண்டைன் இருக்கா? ஆண்டிஸ் மவுண்டனா? ஆண்டிஸ் மவுண்டைன் மலைத்தொடர் இருக்குல்ல. ஸோ இதுதான் அட்லஸ்ங்கிறது என்ன அப்படின்னா asteroid terrestrial impact last alert system. Okay, அட்லஸ்னா என்ன அப்படின்னா Asteroid terrestrial impact last alert system, last alert system அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து 31 ஐ அப்படின்னா ஐனா வந்து இதுல எதை வந்து மீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்ஸ்டெல்லரை மீன் பண்ணுது. ஓகேவா? தேர்டு நோன் இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்டுங்கிறதுனால 3Iன்னு சொல்றாங்க. ஐ மீன்ஸ் இன்டர்ஸ்டெல்லர். வெளியிலேருந்து ஒரு பொருள் வந்து இந்த உலகத்துக்குள்ள வந்துச்சுன்னா அதை இன்டர்ஸ்டெல்லர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வாங்க இதோட டெஃபினேஷன் பார்ப்போம். நாசாவில் நிதியளிக்கப்பட்டு ரியோ ஹார்டிவில் சிலி அமைந்துள்ள அட்லஸ் சிறுகோள் நிலப்பரப்பு தாக்க கடைசி எச்சரிக்கை அமைப்பு இதுதான். ஓகேவா? இந்த வால் நட்சத்திரத்தை இதுவரை மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மூன்றாவது விண்மீன் பொருள் இதுதான். அதனால தான் 3I. ஐனா என்னன்னா இன்டர்ஸ்டெல்லர். ஓகேவா? வால் நட்சத்திரம் பொதுவாக அவற்றை கண்டுபிடித்தவர்கள் பெயரிடப்படுகின்றன. இந்த விஷயத்துல அட்லஸ் கணக்கெடுப்பு குழு ஐ என்ற எழுத்து விண்மீன்களுக்கு இடையேயான பொருளை குறிக்குது, இன்டர்ஸ்டெல்லர்னு. ஸோ தலைநகரம் சில்லியோட தலைநகரம் சாண்டியாகோ. அதிகாரப்பூர்வ மொழி என்ன அப்படின்னா ஸ்பானிஷு. ஜனாதிபதி யாருன்னா கேப்ரியல் போரிக். நாணயம் வந்து சிலி பெசோ. கண்டம் வந்து தென் அமெரிக்கா. இது எங்க இருக்குன்னு தெரியும். ஓகேவா? சர்வதேச மேலாண்மை மேம்பாட்டு நிறுவனம், வேளாண்மையா சர்வதேச ஜூரிச். ஓகேவா? இந்த International Institute for Management Development, International Institute for Management Development, ஐஎம்டினா international institute for management. இந்த ஸ்மார்ட் வெளியிட்ட ஸ்மார்ட் சிட்டி குறியீடு 2025 எந்த நகரங்களுக்கு முதலிடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூரிச். ஓகேவா? ஜூரிச் இது வந்து முடிஞ்சிருக்கு. IMD top 10 smart cities இந்த வேர்ல்டுல யார் அப்படின்னா ஜூரிச் தான் இதுல வந்திருக்கு. இந்த இண்டெக்ஸ் வந்து 2025 ஜூரிச் தான் first, Oslo Norway second, Geneva சுவிட்சர்லாந்துல இருக்கு. ரேட்டிங் வந்து AAAன்னு போட்டு ரேங்கிங் 1 2 3. ஓகேவா? இதுதான் அதாவது smart city IMD smart city இண்டெக்ஸ்ல இதுதான் இந்த டேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுல மிடில் ஈஸ்ட் என்ன பண்ணிருக்கு, இந்தியன் சிட்டிஸ்லாம் வந்து அவுட் சைட் ஆஃப் the 20. இப்போ இந்தியாலாம் வந்து 20வது ரேங்க்கு கீழே போயிடுச்சு. ஓகேவா? ஸோ இதுல டாப் 10 மட்டும் தான் கொடுத்துருக்கு. இதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. சிங்கப்பூர் மட்டும்தான் வந்திருக்கு. ஓகேவா?
ஏசியா கண்ட்ரிலேருந்து. ஸோ அடுத்த கொஸ்டின், சமீபத்தில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு புதிய ஆதார் அட்டைகளை உருவாக்குவதை எந்த மாநிலம் தடை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம். ஓகேவா? ஆன்சர் வந்து அஸ்ஸாம். 18 வயது மேற்பட்டவர்களுக்கு new Aadhaar card for people அதாவது பேன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பேண்ட் ஆதார் கார்டு எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் அரசு 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆதார் அட்டையை தடை பண்ணியிருக்கு, பேன் பண்ணியிருக்காங்க. தேயிலை தோட்டங்களை பணிபுரியும் பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் தொழிலாளர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டு அவர்கள் அடுத்த ஒரு வருடத்திற்கு தொடர்ந்து ஆதார் அட்டைகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது இந்தியாவோட 22வது IIM இந்திய மேலாண்மை நிறுவனம் எந்த நகரத்துல நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா IIM Guwahati. ஓகேவா? இது வந்து 22 IIM Guwahati, Indian Institute of Management. ஓகேவா? எஸ்டாப்ளிஷ்மெண்ட் 22வது IIM இந்த கண்ட்ரில ஓப்பன் பண்றாங்க. Okay, the government institute will play the important role in the education overall development of North East India. So இதுதான் அசாமில் 3 கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை உள்ளது என்பதால் ஆனால் இதுவரை இங்கே IIM இல்லை இது வரைக்கும். இதுதான் 22வது IIM open பண்ணியிருக்காங்க. இது இங்கே அங்கே வந்து ஒரு டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக. ஸோ வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். அடுத்து, எந்த அண்டை நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியும் 6 முறை பிரதமராக ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டார் அப்படின்னா ஜென்ரலாகவே தெரியும் இலங்கை. இவர் எதுக்காக இவரை கைது செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் இருக்கிற ஆட்சி காலங்களில் இவர் அரசாங்க பணத்தை யூஸ் பண்ணி தன்னோட பர்சனல் டிராவலுக்காக ஃபாரின் டிராவல் பணத்தை கையாடல் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் என்னன்னு பார்ப்போம். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியும் 6 முறை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஆகஸ்ட் 25 கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் தனது ஜனாதிபதி பதவி காலத்துல அரசாங்க நிதியை வெளிநாட்டு பயணங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பயன்படுத்த குற்றச்சாட்டுக்காக. இப்போதைக்கு இலங்கையில யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைநகரம் கொழும்பு, ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நாணயம் இலங்கை ரூபாய், அதிகார மொழிகள் சிங்களம் மற்றும் தமிழ் இருக்கு. இப்போ வந்து ஜனாதிபதியா அனுரகுமார திசா நாயக்கா அவர் இருக்காரு. பிரதமர் வந்து ஹரிணி அமரசூர்யா. ஓகே, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 12வது, தேசிய விளையாட்டு தினத்தன்று இந்தியா முதன்முறையாக எந்த உயர் செயல்திறன் கொண்ட ட்ராக் மேற்பரப்பு பிராண்டை அறிமுகப்படுத்திருக்கு அப்படின்னா மோண்டோ. ஓகேவா, மோண்டோ ட்ராக்.
மோண்டோ ட்ராக் இது என்ன அப்படின்னா, மோண்டோனா ஃபர்ஸ்ட் எவர் மோண்டோ ட்ராக் எங்க இருக்குன்னா National Sports Day. Union sports minister Mansukh மண்டாவியாங்கிறதா வந்து இந்த அச்சீவ்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு. 24 other countries, 28 nation Mondo track use பண்றாங்க. இந்த 3 டே கேல் மகோத்சவம் எங்க நடக்க போகுது அப்படின்னா 29 ஆகஸ்ட் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே அன்னைக்கு இதை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. ஓகேவா? High performance rubber based synthetic track இது வந்து டெவலப்டு பை மோண்டோ, அதாவது இத்தாலியன் கம்பெனி பண்றதுனால இதுதான் மோண்டோ ட்ராக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரப்பர் இருக்கும். ஓகேவா? இது இந்தியாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்தியா தனது முதல் மோண்டோ தடகள பதையை தேசிய விளையாட்டு தினத்தன்று வெளியிட்டிருக்காங்க. இதோட அமைச்சர் யார் அப்படின்னா மன்சுக் மண்டாவியா. 25வது நாடாக இந்தியா 24 நாடுகளுடன் இணைகிறது. ஓகேவா? 24க்கு அப்புறம் இந்த மோண்டோ தடகள பாதையை கொண்ட நாடை 25வது நாடா இந்தியா வந்து இணையுது. இது வந்து எந்த இதுனா இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு பகுதி தான். ரப்பர் அடிப்படையிலான செயற்கை தடகள பாதையின் ஒரு பிராண்ட் இதுதான். ஓகேவா? இத்தாலிய நிறுவனம் இதை மோண்டோவால் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த மோண்டோ வைக்கிறதுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவை முன்னணி அத்லெட்டிக் நாடாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்புறம் சர்வதேச அணுசக்தி சோதனைகளுக்கான எதிரான தினம் 2025 எந்தெந்த நாடில கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 29 ஆகஸ்ட். ஆகஸ்ட் 29 சர்வதேச அணுசக்தி சோதனைகளுக்கான எதிரான திட்டம். ஓகேவா? அப்படின்னா against nuclear test, against nuclear test, nuclear test 2025. ஓகேவா? இது வந்து சர்வதேச அணுசக்தி சோதனையை International Day against nuclear test இதை கொண்டு வந்திருக்காங்க. 16 ஜூலை 1945ல ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் வெப்பன் டெஸ்ட் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 16 July, 16th July 1945 first nuclear test நடந்துச்சா? அதுக்கப்புறம் 2000 டெஸ்ட் இது வரைக்கும் நடந்திருக்கு. Taken place across the globe 2000 test. இது வந்து டிவாஸ்டிங், அதாவது ஹியூமன் ஹெல்த்தை மட்டும் என்வரான்மெண்ட்டை இது பாதிக்கிறதுனால யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2 டிசம்பர் 2000 அப்புறம் இதை வந்து டெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? The date chosen commemorate, அதாவது செம்பாலிக் நியூக்ளியர் டெஸ்ட் எங்க கசகஸ்தான் நடந்துச்சு 29 ஆகஸ்ட் 1991ல. ஜூலை 16 1945ல முதல் அணு ஆயுத சோதனை. பிறகு உலகத்துல இது வரைக்கும் 2000 டெஸ்ட் நடந்திருக்கு. இந்த தேதி வந்து கொண்டாடினதே எப்போ அப்படின்னா 1991ல ஆகஸ்ட் 23 கஜகஸ்தான்ல உள்ள செமி பால்டின்சிக் அணுசக்தி சோதனை நடந்ததுனால இந்த நினைவு தினத்தை அனுசரிக்கப்படுது. ஓகேவா? அப்புறம் ஆகஸ்ட் மாதத்துல முக்கியமான தினங்கள்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எப்பொழுதும் பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் சமீபத்தில் எந்த நாடு இந்திய தொழிலாளர்களுக்கு 1 மில்லியன் வேலை வாய்ப்புகளை திறந்திருக்கு அப்படின்னா ரஷ்யா. ஓகேவா? ரஷ்ய நாடு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1 million job slot for Indian workers, for Indian workers. 1 million job slot, 1 million job slot for Indian ஒர்க்கர்ஸ்க்கு open பண்ணியிருக்கிற நாடு எது அப்படின்னா, 1 மில்லியன்னா எவ்வளோ அப்படின்னா 10 லட்சம். ஓகேவா? 10 லட்சம் வேலை வாய்ப்பு ரஷ்யால இதை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மெஷினரி, எலக்ட்ரானிக்ஸு, அப்புறம் லேபர் ஷார்ட்டேஜுக்காக கொண்டு வராங்க. அது இல்லாமல் traditional destination like UK, USA, Canada இங்கெல்லாம் கூட ரஷ்யா வந்து எமர்ஜிங் நியூ ஜாப் ஃப்ரண்டியரை இந்தியன் ஒர்க்கர்ஸ்க்கு அனுபவிச்சிருக்காங்க. ஓகேவா? இது 1 மில்லியன் இந்தியன்ஸ்க்கு எம்ப்ளாயி கொடுக்கறதுனால இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இதுலலாம் வந்து நிறைய வேலைவாய்ப்பு இருக்கு. அதான் கட்டுமானம், இயந்திரங்கள், மின்னணுவியல் போன்ற துறைகளில் அதிகரித்து வரும். இதனால விசா விதிமுறைகளை தளர்த்தும் நிலையில் ரஷ்யா 1 மில்லியன் இந்திய தொழிலாளர்களை வரவேற்க இருக்கிறாங்க. ஓகே, அப்புறம் ரஷ்யாவோட தலைநகர் மாஸ்கோ, ரஷ்யா ரூபிள் நாணயம், கண்டம் வந்து ஐரோப்பா ஆசிய கண்டம், அதிகாரப்பூர்வ மொழி ரஷ்யனு, பிரதமர் மிக்கேல் மிஸ்டின், ஜனாதிபதி விளாடிமிர் புதின். ஓகே, அடுத்த கொஸ்டின். சமீபத்தில் இந்தியா தனது முதல் முழு அளவிலான outsource semiconductor assembly and test pilot வசதியை எந்த மாநிலத்தை துவக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்ல, சந்த் குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சந்த் குஜராத். ஓகேவா? சந்த் குஜராத்ல இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Union IT minister Shri Ashwini Vaishnaw வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டர் ஸ்ரீ பூபேந்திர பட்டேலோட இந்த இனாகிரேஷனை கொண்டாடி ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. India first full scale outsourced semiconductor assembly and test இந்த பைலட் லைன் ஃபெசிலிட்டியை சனாட் குஜராத்ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? யார் இதை டெவலப் பண்ணாங்க அப்படின்னா சிஜி செமி அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான். இது எதுக்கு கீழே வருது அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து ஆத்ம நிர்பார் பாரத் கீழே இந்த விஷன் மூலியமா இந்த டெக்னாலஜியை ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? 2032க்குள்ள 1 மில்லியன் செமிகண்டக்டர் ப்ரொஃபஷனல்ஸை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் இதோட main. India positioning itself both production and talent ஹப்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதான் இதில் விளக்கியிருக்கோம். மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ஸ்ரீ அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் குஜராத்தோட முதல்வர் ஸ்ரீ பூபேந்திர பட்டேல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஓசாட் அப்படின்னு சொல்லிட்டு out sourcing semi conducting assembly மற்றும் டெஸ்ட் இந்த பைலட் லைன் வசதிகளை ஒன்று சேர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செமியால் உருவாக்கப்பட்ட இந்த இது வந்து எதுக்கு கீழே எந்த ஸ்கீம்ஸ் கீழே வருது அப்படின்னா ஆத்ம நிர்பார் ஸ்கீம் கீழே, ஆத்ம நிர்பார் பாரத் கீழே இது கொண்டு வர்றாங்க. ஸோ இவ்வளோதான் 2032க்குள்ள என்ன பண்றாங்க? 2032 ஆண்டுக்குள்ள வளர்ந்து வரும் உலகளாவிய தேவை மற்றும் 1 மில்லியன் குறைக்கடத்தி நிபுணர்களின் பற்றாக்குறையுடன் இந்தியா வந்து இந்த துறையில ஒரு ஹப்பா இருக்கணும் அப்படி செமிகண்டக்டர் துறையில அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஸ்கீமை வளர்த்துருக்காங்க. ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாளைக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.